ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்ட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 17 வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நம்ம காலையிலே வந்து 4 ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்டு வாசலில் கோலம் போட்டாச்சு. வாசலில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா விளக்கேற்றிருக்கோம். வாசல் படிக்கிட்ட ஒரு விளக்கேற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம துளசி மாடம் இருக்கு இல்லைங்களா, அங்கே ஒரு விளக்கேற்றிருக்கோம். இப்போ பிரம்ம முகூர்த்த டைம்ன்றதுனால நம்ம வந்து 5 விளக்கேற்றி வைக்கிறோம். அப்புறம் நிலவாசல் கிட்ட ஒரு விளக்கேற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா சாய்பாபா சிலையும் விநாயகர் சிலையும் வச்சுருக்கோம். ஆனால் இதை வச்சதுக்கப்புறம் ரொம்ப வீடே வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்க மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. அங்கே ஒரு விளக்கேற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேராக சாமி ரூமுக்குள்ளே போகலாம். சாமி ரூமில் ஒரு விளக்கேற்றிருக்கோம். மொத்தம் 5 விளக்கேற்றிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.